மக்களே, ஒரு சின்ன பதிவு. என் மனசில் இருக்கிற இப்போ நடக்கிற சூழ்நிலையை வச்சு என் மனசில் இருக்கிற ஒரு ஆதங்கத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரீசெண்டாக இப்போ ஒரு 1 மந்த்தாகவே எனக்கு உடம்பு சரியில்லை. 1 மந்த்தாகவே அப்படியே சரியில்லாத இருக்கும், போவேன் ஹாஸ்பிட்டலில் காட்டுவேன், அப்படியே இருந்துட்டு இருந்தேன். எனக்கு பாப்பா, என் பொண்ணு வயிற்றுல இருந்ததுலேருந்தே எனக்கு கொஞ்சம் மாத்திரை நிறையா சாப்பிட்டுட்டு இருந்தேன். பாப்பா பிறந்ததுலேருந்து எனக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. அப்பப்போ போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுவேன், டேப்லெட் வாங்கி முழுகுவேன், அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு வேளை அல்சராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்ப நான் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணப்போ எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது. நான் ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன், எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 4 மாதமாக எனக்கு சூழ்நிலை சரியில்லை, நான் டேப்லெட் எடுத்துக்கல. ஏன்னா என் சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம கணவரும் சம்பாரித்து நம்ம கூட கொடுத்து நம்ம ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறோம்னா எல்லாமே செய்யலாம். அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு அமையல. எங்கள் வீட்டுக்காரரு நல்லா தான் இருந்தார், நல்லா தான் எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணார். கஷ்டப்பட்டு நாங்கள் வாழ வேண்டிய வயசுலலாம் போய் ஃபாரின்லேருந்து சம்பாரிச்சார், நல்லா தான் வச்சுருந்தார். என்னவோ என்ன நினப்போ என்ன புத்தியோ அவருக்குள்ளே தெரியல. இப்போ சம்பாரிச்சியும் கொடுக்கறதில்ல. சம்பாரிச்சது எல்லாத்தையுமே அவர் கொடுத்தா அவர் பொருள் அவர் காசுன்னு எல்லாமே வாங்கிக்கிட்டார். ஒரு ஒரு அப்பாவாக இந்த பிள்ளைங்களுக்கு என்ன கடமை செய்யணுமோ அது செய்கிறதும் இல்லை. எங்கேயாவது ஊர் ஊராக போய் தங்கிக்கிறது, எப்பயாவது தோணுனா கொண்டாந்து ஒரு 1000 ரூபாய் 500 ரூபா பசங்களுக்கு கொடுக்கறது, பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட கேட்கறதில்ல. நான் இன்றைக்கி நம்ம சூழ்நிலை மாறும் நாளைக்கு மாறும்னு என் கணவர் வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு இங்கே இருக்க பிடிக்காத அம்மா வீட்டுக்கு போனேன். வந்து அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. நாங்கள் இனிமேல் இப்படி இருக்க மாட்டோம், நல்லா பார்த்துக்கோன்னு கூப்பிட்டு வந்தாங்களே ஒழிஞ்சு அதுக்கான பலன் எதுவும் கிடையாது. ஊர் ஊராக போய் எங்கே வேணாலும் தங்கிப்பாங்க. ஒரு மாதம் 10 நாள் 20 நாள்னு அவருக்கு தோன்றப்ப வருவார். அவங்க வாயில் என்ன வருதோ அதெல்லாம் பேசுவாங்க. நம்ம தலையெழுத்து கேட்டுட்டு தானே இருந்தாகணும், வேறு என்ன பண்ணுறது? நமக்கு என்ன போகிறதுக்கு இடம் இருக்கா, அண்ணன் இருக்கானா, தம்பி இருக்கானா, அக்கா இருக்காளா? யாருமே கிடையாது. அப்படிங்கும்போது இவ என்ன சொன்னாலும் இங்கே தானே கிடப்பா அப்படின்னு குத்தி குத்தி என்னை ரணமாக்குறது. எனக்கு உடம்பு சரியில்லாத போனதுக்கு முதல் காரணமே அவர் தான். நான் அதை தான் சொல்லுவேன். என்னை அந்த அளவுக்கு நேசித்தேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னை அந்த அளவுக்கு சித்திரவதையை நான் அனுபவிச்சிட்டேன். இனிமேல் என் லைஃப்பில் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு இப்போ அழுக கூட வர மாட்டேங்குது. ஏன்னா என் லைஃப்பை நினச்சி நிறைய அழுதுட்டேன். நான் காசு பணத்துக்காகலாம் அழுவலை. எவ்வளோ காசு பணம் வெளிநாட்டில் இருந்தப்போ சம்பாரித்து கொடுத்தேன். நான் நல்லா தான் ரன் பண்ணேன். காசுங்கிறது ஒரு மனுஷன் வாழ்க்கையில் என்றைக்கு வேணாலும் வரும், என்றைக்கு வேணாலும் போயிடும். ஆனால் அவர் காசு மட்டும்தான் நிரந்தரம்னு நினைக்கிறாரு. காசு, பணம், நகை அது மட்டும்தான் அவர் நினைக்கிறாரு. அந்த எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் ஒரு வேஸ்ட்டாக போயிட்டால் ஒரு பொருளை தூக்கி போடுவோம் பார், அந்த மாதிரி கூட என் லைஃப்பை நினைக்கல அவர். நான் நல்லா இருந்த வரைக்கும் என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என் உடம்பு சூழ்நிலை சரியில்லைன்னதும் என்னை ஒரு பொருட்டாக ஒதுக்கி வச்சிட்டாங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு பொருள் மாதிரி அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு கொலஸ்ட்ரால்னு சொல்லி மாத்திரை எடுத்துக்கிட்ட வரைக்கும் என் உடம்பு நல்லா தான் இருந்துச்சு. தொண்டையும் வலிக்குது. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் என்னமோ முழுங்கினா நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கும் பார், அந்த மாதிரி இருக்குது. நேற்றுக்கு வந்த வயிற்று வலி நான் உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டேனான்ற அளவுக்கு இருந்தது. போய் ஊசி போட்டுக்கிட்டேன். நான் 10 நாள் கிடந்தா கூட எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது. நானாக தான் போய் வச்சு குடிக்கணும். வருவார். அப்போ ஊருக்கு வரும்போது கூட நாங்கள் என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு கூட பார்க்க மாட்டார். அவர் மட்டும் வருவார், மாடியில் போய் தங்கிப்பார். மாடியில் ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம் இருக்குது, அதில் இருப்பார். தங்கிட்டு கிளம்பிடுவார். சாப்பிட்டீங்களா, என்ன செஞ்சீங்க, அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, பிள்ளைங்கள வச்சுட்டு கவலைப்படுறியே என்ன, எதுவுமே கேட்க மாட்டார். நான் தெரியாதான் கேட்குறேன். நான் ஆம்பளையாக இருக்கிறேன், நான் எங்கே வேணாலும் போய் சம்பாரித்து என் வயிற்றுக்கு சாப்பிட முடியாதா? தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு பொம்பளையாக இருந்துக்கிட்டு வீட்டில் நல்லது குழு பணம் கட்டிக்கிட்டு தண்டல் பணம் கட்டிக்கிட்டு பிள்ளைங்கள வச்சுட்டு என் உடம்பையும் பார்த்துக்கிட்டு நான் ஒண்டியாக என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். நான் இவ்வளோயும் சமாளிக்கிறேன். இந்த காரணத்தாலே என்னை சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணால் பணம் தான் கேட்பேன்னு நினச்சிட்டாங்களாட்டுக்கு. அது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நான் அந்த மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்துகிற ஆள் கிடையாது. இப்போ ஏன் இந்த பதிவை நான் போடுறேன்னா, எனக்கு ஏதாவது ஒன்று ஆகிட்டா என் பிள்ளைங்கள பார்த்துக்க யாருமே கிடையாது. என் லைஃப்பில் நடந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் சொல்லிக்கிட்டே போகலாம். நான் அந்தளவுக்கு சந்தோஷமாக வாழ்ந்துருக்கிறேன். ஆனால் அதை தாண்டி 100 மடங்கு நான் இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். எனக்கு ஒன்று, இந்த பூமியில் கடவுள் என்னை எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண வைக்க போகுதுன்னு தெரியல. அது கொஞ்ச காலமாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நிறைய காலமாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எனக்கு என்னுடைய இறப்பு இறந்து போகணும் அதெல்லாம் பயம் கிடையாது. என் பிள்ளைங்கள பார்த்துக்க யாரும் இல்லை. நான் இல்லாதப்ப என் குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, ஆதரவு கொடுப்பீங்களான்னு தான் நான் இதை ஒரு கேள்வியாக உங்கள்கிட்ட வைக்கிறேன்னே வச்சுக்கிங்களேன் மக்களே. காசு இல்லாதவன் இப்போ சொந்த பந்தம் இல்லாதவெல்லாம் உலகத்தில் வாழக்கூடாதா? காசு பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வாழணுமா? எனக்கு ஒரு தம்பியோ யாரோ இருந்தால், என் அக்கா இருந்தால் என் அக்காவும் பாதியில் இதாகிட்டு 3 பசங்க, அவங்களையும் நான் தான் பார்த்துக்கிறேன். இப்படி சொல்லிகிட்டே போகலாம்.
அம்மாவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க, யாரும் இல்லை. அடுக்கடுக்காக கஷ்டம். அதெல்லாம் நினச்சி தான் எனக்கு இது மாதிரி உடம்பு ஆச்சா என்ன ஏதுன்னு தெரில. கொஞ்சமாவது ஒருத்தவங்களுக்கு சந்தோஷம் இருந்தால் தான் அந்த லைஃப்பை நல்லா ட்ராவல் பண்ண முடியும். அடுக்கடுக்காக கஷ்டத்தை அனுபவிச்சோம்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு ஏதாவது ஒன்று ஆகிடுமோன்ற கவலைலாம் எனக்கு கிடையவே கிடையாது. மறுபடியும் சொல்கிற மக்களே, என் குழந்தைங்கள பார்த்துக்க யாரும் இல்லைன்ற கவலை மட்டும்தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு ஒன்று ஆனால், எனக்கு ஒன்று இன்றைக்கி சொல்கிறேன், எனக்கு ஒன்று ஆனால் கூட அவர் வரமாட்டார், என்னை பற்றி கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவர் மனசில் நான் கிடையாது. 100% சொல்லுவேன். நான் தான் எல்லாத்தையும் நினச்சி கவலைப்படுறேன். அவர் மனசில் இருந்து 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வெளில வந்துட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களுக்கு ஒன்றுன்னா மனசு துடிக்கணும், அவருக்கு துடிக்காது. கல் மாரி படுத்து தூங்குவார். எந்த ஒரு விசேஷமும் நல்லதோ கெட்டதோ தீபாவளி பொங்கல் எதுக்காகவும் ஃபீல் பண்ண மாட்டார். கல்யாணம் பண்ணிட்டேன், கல்யாண நாளை கூட மறந்தார். அதுக்கெல்லாம் நான் கவலைப்படல மக்களே. என் குழந்தைங்கள நினச்சி மட்டும்தான் கவலைப்படுறேன். என் லைஃப்பில் வாழ வேண்டிய வயசுலேயே எனக்கு எதுவும் கிடைக்கல. இனிமேல் எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? என்ன ஆச்சு என் உடம்புக்கு ஏதாச்சுன்னு தெரில. எதை எதையோ நினச்சி நினச்சி ஒரு டிஃபன் கடை வச்சேன். அதை கூட அந்த கடவுள் என்ன நல்லா ரன் பண்ண விட மாட்டேங்குது. உடம்ப வச்சு உடம்ப பார்த்துட்டு மறுபடியும் 2-3 நாள் ஆகும் நான் கடை ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோ முடிஞ்சால் எடுப்பேன், இல்லைன்னா இல்லை மக்களே. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. யாராவது கமெண்டில் ஒரு தெளிவாக உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னால் கூட நான் சந்தோஷப்படுவேன். அந்த அளவுக்கு மனசு கல்லாக ஆயிடுச்சு எனக்கு. நமக்கு யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லைன்றதை நினச்சி ரொம்ப கஷ்டமாகிட்டுது. சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. சீக்கிரம் விரைவில் லைவுக்கு வருவேன் மக்களே. எனக்கு உடம்பு நல்லாயிடுச்சுன்னா இந்த ஒரு வாரம் முடிஞ்சால் ரீல்ஸ் பண்ணுவேன், இல்லைன்னா கிடையாது. சீக்கிரம் லைவுக்கு வரணும். நான் நல்லா ஆகணும் என் உடம்புன்னு நான் அதை தான் வேண்டிக்கிறேன், வேறு எதையும் வேண்டிக்கல. சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் மக்களே. அவ்வளோதான், வீடியோ முடிச்சிக்கிறேன்.